ஹலோ எவ்ரிஒன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டென்த்தில் உள்ள கெமிஸ்ட்ரியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அணுக்களும் மூலக்கூறுகளும் இந்த லெசன் தான் பார்க்க போகிறோம். இந்த லெசனில் உள்ள மோஸ்ட் ஆஃப் the content வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டில் பார்த்தாச்சு. இப்போ மூணாவது பார்ட்டில் ரிமைனிங் அதில் இல்லாதது என்ன இருக்குதோ அதை மட்டும் பார்த்து இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ மோல் கருத்துன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மோல்னால் என்ன அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து நார்மலாக திடப்பொருட்களை அள அளக்கிறதுக்கு, திரவ பொருட்களை வந்து அளவிடுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பயன்படுத்துவோம்? ஒவ்வொரு அலகு வந்து பயன்படுத்துவோம் இல்லையா? கிலோகிராமாக இருக்கட்டும், லிட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய திடப்பொருட்கள் திரவ பொருட்களை வந்து அளவிடுறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளை அளவிடுறதுக்கு நம்ம என்ன அலகுல நம்ம அளவிடுறோம்னு பார்த்தோம்னா மோல்ங்கிற அளவை வச்சு தான் அளவிடுறோம். அதுதான் அதனால தான் கொடுத்துருக்காங்க மோல் கருத்துன்னு. இப்போ மோல்னா என்னன்னு பார்க்கலாம். எஸ்ஐ அளவீட்டு முறையில் ஒரு மோல் என்பது கார்பன் பனிரெண்டு ஐசோடோப்பின் பனிரெண்டு கிராம் நிறையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கைக்கு சமமான அடிப்படை துகள்கள் கொண்டுள்ள பொருட்களின் அளவு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மோல் கருத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ எதை பேஸ் பண்ணி மற்ற அணுக்களை வந்து அளக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கார்பன் பன்னிரெண்டு ஐசோடோப்பினுடைய பன்னிரெண்டு கிராம் நிறையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கைக்கு சமமான அடிப்படை கொண்ட பொருட்களை தான் வச்சு அளவிடுறாங்க. கார்பன் பன்னிரெண்டு ஐசோடோப்பு ரொம்ப முக்கியம். அந்த கார்பன் பன்னிரெண்டு ஐசோடோப்பின் பன்னிரெண்டு கிராம் நிறையில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கைக்கு சமமான அடிப்படை துகள்களை கொண்ட பொருட்களின் அளவு தான் ஒரு மோல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பன்னிரெண்டு கிராம் நிறை கொண்ட கார்பன் பன்னிரெண்டு ஐசோடோப்பில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையை அவகட்ரோ சோதனை மூலம் முன்மொழிந்தார். இதுவே வந்து என்ன சொல்கிறாங்க, அவகட்ரோ எண்ணுன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே முக்கியமானது. இவர் வந்து ஒரு இத்தாலி அறிஞர். அவகட்ரோ அவருடைய பெயர் வந்து அவகட்ரோ. அதனால அந்த அவர் கண்டுபிடிச்ச அந்த எண்ணை வந்து அவகட்ரோ எண்ணுன்னு மதிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த அவகட்ரோ எண்ணினுடைய மதிப்பு ரொம்ப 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 முக்கியமானது. Six point zero two three into ten power two three twenty three. நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கேயுமே டுவெண்ட்டி த்ரீ வரும், இங்கேயும் டுவெண்ட்டி த்ரீ வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக நமக்கு வந்து மறக்காது. அவகட்ரோ எண்ணினுடைய மதிப்பு வந்து ரொம்பவே முக்கியம். ஒரு மோல் என்பது, அதாவது ஒரு மோல் என்பது எவ்வளோ மதிப்பு இருக்குது, ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு into ten power twenty three மதிப்பு வந்து கொண்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதைத்தான் வந்து அவகட்ரோ எண்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஐந்து மோல் ஆக்சிஜன் மூலக்கூறுகளில் எவ்வளோ மூலக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா எத்தனை மோல் கண்டுபிடிக்கணுமோ அந்த அவகட்ரோ எண்ணோட அந்த ம நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய மோலுடைய மதிப்பை வந்து நம்ம பெருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வேல்யூ வந்து கிடச்சிரும். அப்போ அவகட்ரோ எண் கூட நமக்கு வந்து என்ன என்ன வேல்யூ கண்டுபிடிக்கணும்னு கொடுத்துருக்காங்களோ அந்த எண்ணை வந்து மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான ஆன்சர் வந்து கிடச்சிரும். அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஐந்து மோல் ஆக்சிஜன் மூலக்கூறுகளில் ஐந்து into six point zero two three into ten power twenty three மூலக்கூறுகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் மோல் தத்துவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மோல் என்பதனை எண்ணிக்கை அலகாக பயன்படுத்தி மூலக்கூறுகளின் நிறை மற்றும் பருமனை கணக்கிடும் முறையை தான் மோல் தத்துவம்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க, மோல் என்பதனை எண்ணிக்கை அலகாக பயன்படுத்தி மூலக்கூறுகளின் நிறை மற்றும் பருமனை கணக்கிடும் முறையே மோல் தத்துவம். இப்போ மோல்களின் எண்ணிக்கையானது கீழ்கண்ட தரவுகளின் மூலம் கணக்கிடப்படுகிறது. மோல்களுடைய எண்ணிக்கை எப்படிலாம் கணக்கிடலாம்? அணுக்களின் மோல்களின் எண்ணிக்கை, மூலக்கூறுகளின் மோல்களின் எண்ணிக்கை, வாயுக்களின் மோல்களின் எண்ணிக்கை, அயனிகளின் மோல்களின் எண்ணிக்கை, இதன் மூலமாக வந்து கணக்கிடலாம். அப்புறம் அணு ஒரு அணுவின் மோல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு மோல் ஆக்சிஜன் அணு என்பது six point zero two three into ten power twenty three oxygen அணுக்களை கொண்டது. அதனுடைய கிராம் அணு நிறை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பதினாறு கிராம். இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ஒரு மூலக்கூறின் மோல் ஒரு அணுவின் மோலுங்கிறது வந்து என்ன பார்த்தோம், ஒரு மோல் ஆக்சிஜன் அணு என்பது six point zero twenty three two three into ten power twenty three oxygen அணுக்களை கொண்டது. அதனுடைய கிராம் அணு நிறை பதினாறு கிராம் பார்த்தோம். இப்போ அதே மாதிரி இப்போ அணு நிறை பார்த்துட்டோம் இல்லையா, அதே மாதிரி மூலக்கூறு நிறை பார்க்கணும். ஒரு மூலக்கூறின் மோல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு மோல் மூலக்கூறு ஆக்சிஜன் என்பது six point zero two three into ten power twenty three oxygen மூலக்கூறுகளை கொண்டது. அதன் கிராம் மூலக்கூறு நிறை முப்பத்தி ரெண்டு. அப்போ ஆக்சிஜன் அந்த அதனுடைய கிராம் அணு நிறைன்னு கேட்டாங்க அப்படின்னா பதினாறு கிராம், கிராம் மூலக்கூறு நிறைன்னு கேட்டாங்கன்னா தேர்ட்டி டூ கிராம். மோலார் பருமன்னா என்னன்னு பார்த்தோம்னா திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் வாயுவானது இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் அல்லனா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் பருமனை ஆக்கிரமிக்கும். இதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்க, மோலார் பருமன். இதனுடைய வேல்யூ வந்து ரொம்ப முக்கியம். மோலார் பருமன் கேட்டாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு லிட்டர் அல்லனா இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி லிட்டர் வந்து நம்ம குறிப்பிடணும். மோல்களின் எண்ணிக்கையை கணக்கிடும் பல்வேறு வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிறை பை அணு நிறை, நிறை பை மூலக்கூறு நிறை, அணுக்களின் எண்ணிக்கை பை அந்த அவகட்ரோ எண், அப்புறம் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை பை அந்த அவகட்ரோ எண். இந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா மோல்களுடைய எண்ணிக்கையை வந்து எது எதுக்கெல்லாம் கணக்கிடணுமோ அதால் டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. நிறை பை அணு நிறை, நிறை பை மூலக்கூறு நிறை, அணுக்களின் எண்ணிக்கை பை அந்த அவகட்ரோ எண், மூலக்கூறுகளின் எண்ணிக்கை பை அவகட்ரோ எண், இந்த மாதிரி பல வழிகளில் கணக்கிடலாம் குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் சதவீத இயைபு, இந்த மாதிரி சம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட்லேயும் பார்த்துருப்போம், இப்போவும் லைட்டாக பார்த்துடலாம். சேர்மங்களின் விகித வாய்ப்பாடு மற்றும் மூலக்கூறு வாய்ப்பாட்டை கணக்கிடுறதுக்கு தான் இந்த சதவீத இயைபு பயன்படுது. அதாவது சேர்மங்கள் வந்து எவ்வளோ தூரம் அதில் வந்து கலந்துருக்கு அப்படிங்கக்கூடிய விகிதத்தை கண்டுபிடிக்கிறது, மூலக்கூறு வாய்ப்பாட்டை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இந்த சதவீத இயைபு வந்து பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. தனிமத்தின் நிறை சதவீதத்தை எப்படி கணக்கிடணும்னு பார்த்தோம் அப்படின்னா சேர்மத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தனிமத்தின் நிறை டிவைடட் பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை. அப்போது சேர்மத்தில் உள்ள ஒரு குறிப்பிட்ட தனிமத்தின் நிறை டிவைடட் பை சேர்மத்தின் மூலக்கூறு நிறை இன்ட்டு ஹண்ட்ரட். இதுதான் வந்து தனிமத்தின் நிறை சதவீதம். அப்புறம் நீரின் மூலக்கூறு நிறை கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா நீருடைய மூலக்கூறு நீருடைய நீரினுடைய வாய்ப்பாடு என்ன? H two O. அப்போது ஹெச் டூ, அப்போ ரெண்டு ஹெச் இருக்குது. ஹைட்ரஜனுடைய நிறை வந்து ஒன்று, ஆக்சிஜனுடைய நிறை வந்து பதினாறு. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது ஹெச் டூ ஓ தான் வந்து நீரினுடைய மூலக்கூறு நிறை. இதில் வந்து எத்தனை ஹெச் இருக்குது? ரெண்டு ஹெச் இருக்குது. அப்போது டூ, அப்போது ஹெச்சோட வேல்யூ என்னன்னு பார்த்தோன்னா ஹைட்ரஜன் பார்த்தோன்னா ஒன்று, ஆக்சிஜனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தோன்னா பதினாறு. ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா பதினெட்டு. அதுதான் வந்து அதனுடைய மூலக்கூறு நிறை, நீரினுடைய மூலக்கூறு நிறைன்னு குறிப்பிடுறாங்க. இப்போ இதில் அந்த மூலக்கூறு நிறையில் ஹைட்ரஜன் எத்தனை சதவீதம் இருக்குது, ஆக்சிஜன் எத்தனை சதவீதம் இருக்குதுன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இது வந்து நார்மலான சம்ஸ் தான், நம்ம எப்பயுமே போடுற மாதிரி. இப்போ ரெ ரெண்டு இது இருக்குது அப்படின்னா இப்போது ஒன்றோட சதவீதத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து ஹைட்ரஜனுடைய சதவீத இயைபை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஹைட்ரஜனுடைய சதவீதம் அந்த எவ்வளோ இருக்குதோ அதை வந்து மேலே போட்டுக்கணும். அதுக்கு கீழே என்ன போடணும் அப்படின்னா அந்த ரெண்டையும் ஆட் பண்ணணும், பதினாறையும் ஆட் பண்ணணும். டோட்டலாக எவ்வளோ இருக்குதோ அதை தானே கீழே போடுவோம். அப்படின்னா பதினெட்டு கீழே வருமா, இன்ட்டு ஹண்ட்ரட் சதவீதம் கண்டுபிடிக்கணும். ஸோ வந்து ஹண்ட்ரட் போடுறோம். ஹண்ட்ரட் போட்டு கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்னு பார்த்தோன்னா eleven point one one percentage வந்து வருது. அதே மாதிரி இப்போ ஹைட்ரஜனுக்கு கண்டுபிடிச்ச மாதிரி அடுத்து அடுத்து வந்து ஆக்சிஜன் கண்டுபிடிக்கணும். ஆக்சிஜனுக்கு வந்து அதனுடைய நிறை எவ்வளவு? பதினாறு டிவைடட் பை ரெண்டையும் ஆட் பண்ணி போடணும். அப்போ பதினெட்டு divided by sorry into hundred போடணும். ஏன்னா சதவீதம் கண்டுபிடிக்கணும். சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஹண்ட்ரட் போட்டு தானே கண்டுபிடிப்போம். அப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா eighty eight point eight nine percentage. இதில் நம்ம வந்து இப்படி போட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலாக இப்போ நம்ம வந்து இந்த ஹைட்ரஜன் மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னா, நம்ம வந்து ஹைட்ரஜன் மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும், ரிமைனிங் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நூறு பர்சன்டேஜுக்கு தானே கால்குலேட் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது ஹைட்ரஜன் வந்து லெவன் பாயிண்ட் ஒன் ஒன் பர்சன்டேஜ்னால் அப்போ நூறுலேருந்து இந்த லெவன் பாயிண்ட் ஒன் ஒன் பர்சன்டேஜை வந்து கழிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Eighty eight point eight nine percentage கிடைக்குமா? டைரெக்டாக நம்ம இந்த ரெண்டாவது ஸ்டெப்பு இப்படி போட்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கிறோமோ அந்த பர்சன்டேஜ்லேருந்து நூறை கழிச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது பர்சன்டேஜ் வந்து ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதுவும் அதே மாதிரி தான் மீத்தேனில் உள்ள தனிமங்களின் சதவீத இயல்பு, சிஹெச் ஃபோரின் மூலக்கூறு நிறை இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கார்பனுக்கு கார்பனுடைய நிறை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெல், அப்புறம் ஹெச் ஃபோர், அப்போ நாலு. இப்போ எழுதி காட்டுறேன். சிஹெச் ஃபோர் இருக்குது அப்படின்னா கார்பன் வந்து எத்தனை இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கார்பனுடைய வேல்யூ என்னன்னு பார்த்தோம்னா பன்னிரெண்டு ப்ளஸ் இதில் ஹெச் ஃபோர் இருக்குது, அப்போ நாலு. ஹைட்ரஜனுடைய வேல்யூ வந்து ஒன்று, அப்போ பன்னிரெண்டு ப்ளஸ் நாலு ஈக்குவல் டு என்ன வரும்?
பதினாறு வருமா? அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க, பதினாறு கிராம் இங்கே கொடுத்துருக்காங்களா? அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்னு பார்த்தோம் அப்படின்னா இதில் கார்பனுக்கு தனியாக கண்டுபிடிக்கணும், ஹைட்ரஜன் எவ்வளோ பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும், சதவீத இயைபு கண்டுபிடிக்கணும். அப்போது கார்பனுக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கார்பனுடைய வேல்யூ என்ன போட்டிருக்கோம்? டுவெல். இப்போ ரெண்டையும் ஆட் பண்ணி கீழே போடணுமா? அப்போ சிக்ஸ்டீன் போடணும். இப்போ சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இன்டூ ஹண்ட்ரட் போடுவோமா? இதை கே கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்னு பார்த்தோம்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துடும். அப்போ கார்பன் வந்து நூறு பர்சன்டேஜில் carbon seventy seventy five percentage இருக்குது அப்படின்னா இப்போ ரிமைனிங் என்னதாக தான் இருக்கும்? நூறில் செவன்ட்டி ஃபைவ் போயிருச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குமா? அந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கண்டிப்பாக வந்து என்னதாக தான் இருக்க முடியும்? ஹைட்ரஜனாக தான் இருக்க முடியும். அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரே ஒரு சதவீத இயைபு கண்டுபிடிச்சிட்டு அதிலேருந்து கழிச்சோம் அப்படின்னா ரெண்டாவது உள்ளது வந்து ஈஸியாக கிடச்சிரும். அப்புறம் அவகட்ரோ கருதுகோள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாறா வெப்ப மற்றும் அழுத்த நிலையில் சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இது ரொம்ப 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 முக்கியமானது. இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, இந்த பாயிண்ட்டு அவகட்ரோ நம்பர், இந்த சதவீத இயைபு எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறத மட்டுமாவது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். மாறா வெப்ப மற்றும் அழுத்த நிலையில் சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அவகட்ரோ விதியின் பயன்பாடுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்னென்ன பயன்பாடுகள்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த அவகட்ரோ விதி வந்து கேலுசாக்கினுடைய விதியை விவரிக்கிறது, வாயுக்களின் அணுக்கட்டு எண்ணை கணக்கிட உதவுகிறது, வாயுக்களின் மூலக்கூறு வாய்ப்பாட்டை கணக்கிட உதவுகிறது, மூலக்கூறு நிறைக்கும் ஆவி நிறைக்கும் உள்ள தொடர்பை வருவிக்க உதவுகிறது, அனைத்து வாயுக்களின் கிராம் மோலார் பருமனை கணக்கிடுறதுக்கு வந்து பயன்படுகிறது. அப்புறம் ஆவி அடர்த்திக்கும் ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் இடையே உள்ள தொடர்பு வந்து ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு மூலக்கூறு நிறை டிவைடட் பை டூ. அப்போ இந்த மூலக்கூறு நிறையை தனியாக எடுக்கணும் அப்படின்னா டூ இன்ட்டு இது கீழே இருக்கிறது இந்த சைடு போயிருமா, இன்ட்டு பெருக்கல்ல வகுத்தல்ல இருக்கிறது இந்த சைடு போகும்போது பெருக்கல் ஆயிரும். அப்போ டூ இன்ட்டு ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு ஒப்பு மூலக்கூறு நிறை. இதுதான் வந்து ஆவி அடர்த்திற்கும் ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் இடையே உள்ள தொடர்பு. இந்த லெசன் வந்து இந்த டாபிக் வந்து இதோட கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து வேதி வினைகளின் வகைகள் வந்து நம்ம பார்க்கலாம். தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு பார்த்துட்டு வேதி வினைகளின் வகைகள் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.